ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரவா கிச்சடி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இப்போ ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை நம்ம சிம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. கீழே அடி பிடிச்சிடாமல் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ரவை நல்லா வறுத்ததும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிறப்ப நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ரவையை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கடுகும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு தக்காளியவும் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இப்போ எடுத்து வச்ச காய்கறிகளை சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு கொஞ்சமாக கேரட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியை இந்த மாதிரி உரித்து எடுத்திருக்கேன். இப்போ அதோட கொஞ்சமாக பீன்ஸையுமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய்கறிகள் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு ரவைக்கு 3 கப் அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதித்ததும் அதுக்குள்ளே காய்கறிகளுமே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்ச ரவையை இப்போ இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஒரேடியாக சேர்த்துட்டா நல்லா கெட்டியாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. கெட்டி ஆகாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் வற்றிரும். கை எடுக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான். கடைசியாக மேலே ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சைடில் ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பும் நான் சேர்த்து நல்லா இதை டோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நம்ம லைட்டாக சிவந்ததும் இதையும் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததில் இப்போ போட்டாச்சு.
இப்போ ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே சூப்பரான டேஸ்ட்டில் ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக கொஞ்சமாக தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். காய்கறிகள் சாப்பிடாத பசங்களை இந்த மாதிரி ரவா கிச்சடியோடு சேர்த்து நல்லா சாப்பிட வைக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.